ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி இரண்டாவது பாடல். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. இந்த உலகத்திலே பல்வேறு ஜாதிகள் இருப்பதாக மக்கள் சொல்கின்றார்கள். காலப்போக்கில் இந்த ஜாதியினுடைய அடிப்படையிலே அவர்கள் நன்மை தேடுவதற்காக முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கடந்தால் ஒவ்வொரு ஜாதியிலும் பாகுபாடு இருக்கிறது. இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதியில் என்று பல அநீதிகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஔவையார் இரண்டே ஜாதி தான் இருக்கின்றது என்பதை சொல்கிறார். அவர்கள் வாழும் காலத்திலே அவர் செல்வராக இருந்தாலும் அவர்கள் குறைவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தான் அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அவ்வாறு மற்றவர்களுக்கு கொடுக்கின்றவர்கள் தன்மை உடையவர்கள்தான் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு கையில் வேண்டிய செல்வம் இருந்தும் மற்றவர்களுக்கு கொடுக்காதவர்களாக இருந்தால் அவர்கள் இழிகுலத்தோர் என்று ஔவையார் சொல்கின்றார். இந்த பாடல் மூலமாக உயர்ந்த குலம் இழிந்த குலம் என்று இந்த இரண்டே சாதிதான் இருக்கிறது என்பதை ஔவையார் குறிப்பிடுகிறார்.